முந்திரி பாருங்கள், திராட்சை, முந்திரி திராட்சை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நமக்கு முந்திரி திராட்சை வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், பொங்கலும் நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா பொங்கல் நமக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. நாட்டு சக்கரை வந்து நல்லா உருகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம பொரிச்ச முந்திரி திராட்சையை பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கல் வந்து நமக்கு நல்லாவே நீட்டாக கிடச்சிருச்சு. இப்போ முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்ச முந்திரி திராட்சையை இப்போ பொங்கலில் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி ஏலக்காய் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.